காருண்ய மலர் என்று ஒரு புத்தகத்தை நம்ம முன்பு போட்டிருந்தோம். அதுல கர்த்தர் சபையில எப்படிப்பட்ட அற்புதங்களை செய்கிறார், வந்த பிள்ளைகள் வாழ்வில் என்னென்ன நன்மைகளை பெற்றிருக்கிறார்கள் என்பதை குறித்து இந்த புத்தகத்துல பல செய்திகள் இங்கே இருக்கிறது. கடந்த முறை ஆண்டவர் செய்த பயங்கரமான அற்புதம் ஒன்றை வாசிக்கிறேன் பாருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் இந்த சபைக்கு வந்தேன், கர்த்தரை மனதார ஏற்றுக்கொண்டேன். நம் பாஸ்டர் அவர்களிடம் ஞானஸ்நானமும் பெற்றேன். கர்த்தர் எனக்கு வீடு கட்டவும் கிருபை செய்தார். ஒரு தடவை என் கையில் இருந்த கட்டி மிகுந்த வேதனையை கொடுத்தது. அன்று ஆராதனை முடிந்தவுடன், இப்ப ஆராதனைக்கு வந்திருக்கிறோம், முடிஞ்சவுடனே என்ன சந்திக்கிறீங்க அன்பு பிள்ளைகள் ஜெபிக்க. ஆராதனை முடிந்தவுடன் போதகர் ஐயா அவர்கள் எனக்காக ஜெபித்த போது கையில் இருந்த கட்டியை தேவன் மறைந்து போக பண்ணினார். இந்த ஆள் எங்க இருக்கீங்க? ஓடி வாருங்க முன்னால. சந்திரன் இவர் தான் அது. கர்த்தர் உங்களை ஆசீர்வாதிப்பார். God bless you. ஆராதனை முடிந்தோடனே ஜெபம் பண்ண வந்தாரு. இப்படி காட்டி கொண்டிருந்தார். பாஸ்டர் இங்க பாருங்க பாஸ்டர், இப்படி அழுகி போயிருக்கு பாஸ்டர், எனக்காக ப்ரேயர் பண்ணுங்க, ரொம்ப வலி கொடுக்குது பாஸ்டர் அப்படின்னு சொல்லி. அழாதீங்க அழாதீங்க, ஆண்டவர் நன்மை செய்திருக்கிறார், அழாதீங்க. இப்படி வந்து ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தார். ஆண்டவரிடத்துல இந்த மகனுக்காக நான் வேண்டிக் கொண்டேன், ப்ரேயர் பண்ணேன். ரெண்டு இது முடித்து எங்கள் கண்களை திறக்கிறோம், கையில் அங்கே ஒன்றையும் காணோம். God bless you, God bless you. இப்படிப்பட்ட அற்புதங்களை ஆண்டவர் இங்கே செய்து கொண்டிருக்கிறார்.